மாசாக இருக்கும். உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுன்னு எப்போதும் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ரொம்ப இது உண்மையாகவே வித்தியாசமானது. அதாவது இந்த ரெடிமேட் நூடுல்ஸ் வச்சு நம்ம அதை என்ன ஸ்டைலில் செய்கிறோங்கிறது தான். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த நூடுல்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த நூடுல்ஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இந்த நூடுல்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஏதாவது ஒரு பிராண்டட் நூடுல்ஸு, நல்ல பிராண்டாக எடுத்து வாங்கிங்க. நான் வந்து 8 வச்சுருக்கேன். அதோட மசாலா வச்சுருக்கேன். பழுத்த 2 தக்காளி, பெரிய வெங்காயம் 2, 1/4 கிலோ முட்டைக்கோசு. அதாவது முட்டைக்கோசு வந்து நூடுல்ஸ் செய்யும்போது கடைங்கள்லாம் நீட் நீட்டாக போடுவாங்க. அதாவது பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து முட்டைக்கோசை நீட்டாக கட் பண்ணுவாங்க. எல்லா காய்கறியுமே நீட்டாக தான் கட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சும்மா அதை சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோசு எடுத்துருக்கேன். 100 கிராம் பீன்ஸு பொடிசா நறுக்கினது, பெரிய carrot ஒன்று அந்த மாதிரி துருவி இருக்குது. குடமிளகாய் இந்த மாதிரி நீட் நீட்டாக வச்சுருக்கேன். ஒரு பெரிய குடமிளகாய் இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். 65 ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடிசாக நான் வெட்டி வச்சுருக்கேன் இந்த அளவுக்கு. இந்த 65 எப்படி செய்கிறதுங்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். 4 முட்டை, 1 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 spoon chilli sauce, 1 spoon soya sauce, 1 spoon pepper தூள், அரை ஸ்பூனு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னடா எப்போதும் போல் இருக்கிற நூடுல்ஸ் தானே நினச்சிடாதீங்க. நம்ம செய்கிற விதம் தான் இருக்குது. அது என்ன மெத்தடுங்கிறத நீங்கள் பார்த்து அசந்து போக போகிறீங்க. அடுத்தது எண்ணெய் சூடானவுடனே வெங்காயம், அது கூட தக்காளி, ரெண்டையும் நல்லா வதக்கிக்கும். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி நல்லா சூடு ஏறி கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க அந்த நூடுல்ஸை இது உள்ள அப்படியே இறக்கி விட்டுடலாம்.
8க்கு தண்ணி பத்தாது தான், இன்னும் கொஞ்சம் வேணால் நீங்கள் தண்ணியை அப்படியே சுடு தண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஊற்றிங்க. நல்லா இந்த நூடுல்ஸு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை அப்படியே வேக ஆரம்பிக்கிட்டோம். நல்லா தண்ணி ஊற்றி இந்த தண்ணியெலாம் கொதிக்க, இந்த நூடுல்ஸ்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் இந்த ரெடிமேட் நூடுல்ஸ்லாம் இருக்கிற அந்த மசாலா கொடுப்பாங்கள்ல, அந்த மசாலாவை நம்ம அதில் கொட்டிக்கலாம். 8 பாக்கெட்டு, அந்த 8 பாக்கெட்டுக்கான மசாலா இது. அதனால தான் இவ்வளோ கணம் இருக்குது. நல்லா கலக்கி விட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி போட்டதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரியா இனிப்பு புளிப்பு சுவையோடு இருக்கும். அது எந்த நூடுல்ஸாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெங்காயம் தக்காளி போட்டு செய்யும் பொழுது. நல்லா வேகட்டும். நூடுல்ஸு ரெடி ஆகிடுச்சு. இந்த நூடுல்ஸை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த முட்டையை பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக லேசாக உப்பு போட்டுக்கலாம். லேசாக அதில் பெப்பர் தூளும் போட்டுக்கலாம். முட்டையை நல்லா இதுமாதிரி பொரிச்சு எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிங்க. மறுபடியும் அதே பாத்திரத்தில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் பீன்ஸை போட்டுக்கலாம். பீன்ஸு, முட்டைக்கோஸு, இது கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். அதாவது ரொம்ப வதக்கிடோன்னா நறுக்கு நறுக்கு இருக்க மாதிரி வதக்கிங்க.
எப்போதுமே இந்த நூடுல்ஸ்லாம் காய்கறிலாம் ரொம்ப வேகணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாமே அப்படியே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருந்தாவே போதும். அப்போ தான் சுவை ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப வெந்துட்டுனா காய்கறிகள் உங்களுக்கு அந்த சுவை இருக்காது. அடுத்தது நம்ம இந்த சில்லி சாஸ் ஊற்ற போகிறோம். சில்லி சாஸு, அடுத்தது டொமேட்டோ சாஸு, அடுத்தது சோயா சாஸு. இதையெல்லாம் ஊற்றி நல்லா கலக்கணும். நல்லா கலக்கி விட்டுக்க வேண்டியதான் அப்படியே. அடுத்தது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. அடுத்தது மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்ருங்க காய்கறியோட. அடுத்தது Capsicum அதையும் போட்டுங்க. நூடுல்ஸை ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த நூடுல்ஸ் அப்படியே இதில் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிண்டி விடுங்க. நல்லா நல்லா கிளறி விட்டுங்க. கொஞ்சம் மசாலா நூடுல்ஸுங்கனால இது அப்படி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இதை நல்லா ட்ரை பண்ணிங்க. இந்த காய்கறிகளோட நல்லா கலந்து வர அளவுக்கு நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிக்கணும். பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் உங்களுக்கு நல்லா வரும். கொஞ்சம் கூடுதல் குவான்டிட்டிங்கிறனால கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ அதை நான் சரி பண்ணி தரேன். பாருங்க. இப்போ நம்ம இதில் சிக்கனை போட்டுக்கலாம். அது கூடவே இந்த பொரிச்சு வச்ச முட்டையும் போட்டுக்கிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் கிளற அளவு கிண்டி விடணும், படுற அளவுக்கு. பெப்பரை போட்டுக்கலாம். அப்படியே பெப்பரை போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. இது நல்ல சரியான மசாலா நூடுல்ஸு, அதனால் கொஞ்சம் அப்படியே மசாலாவோட ஜாஸ்தியாக அப்படியே இப்படி தான் இருக்கும். அதை நான் சாப்பிடும் போது தான் அதோட சுவை உங்களுக்கு தெரியும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி அதை டேஸ்ட் பார்க்கலாம். ஆமாம், இப்போ அதை டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள் இப்படி இருக்க. இது என்னடா நூடுல்ஸ் மாதிரி அப்படியே உடஞ்சி உடஞ்சி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன ஹோட்டல் வச்சு இப்போ செய்யலைல்ல. அது இல்லாமல் சில பிராண்ட் நூடுல்ஸ் ரொம்ப குழ குழன்னு இருக்கும். அது அப்படி தான் நம்ம செய்ய முடியும்.
பா, செம்ம வாசனைங்க. அப்படியே இந்த சிக்கனு அதெல்லாம் கொத்தி விட்டாங்க. போங்க, நல்லா காய்கறிலாம் எடுத்து சிக்கனோட வச்சு பா சாதா நூடுல்ஸ் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியா மர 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 மரன்னு இருக்கும். அது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். சாப்பிடும்போது மசாலா, இந்த காய்கறி, சிக்கனு, முட்டை எல்லாம் அப்படியே ஒன்றா அப்படியே அந்த நூடுல்ஸில் கலந்து அப்படியே தூளுன்னு அந்த மாதிரி இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ம் ம் அது அந்த மாதிரி நூடுல்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சேலஞ்சே பண்ணலாம். லட்ச ரூபாய்க்கு சேலஞ்ச் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக. அந்த கேப்சிகம்லாம் அதுக்கு நறுக்குன்ட்டு மாசாக இருக்கும். தின்னுட்டே இருக்கலாம் பிறகு. இந்த சுவையான டிஃப்ரெண்ட்டான மசாலாவான அந்த நூடுல்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சமைக்கிற வீடியோ நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும் நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையாது. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.